kumbarasi அன்பர்களுக்கு வணக்கம். இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். உங்கள் ராசியிலே ராகு இருக்கார். தனித்துவமான சிந்தனை, வித்தியாசமான குணம் எல்லாமே இருக்கும். உங்கள் ஆசைகள் அதிகமாகும். எல்லாமே வேணும்னு நினச்சி ஆசைப்படுவீங்க. மாயையில் இழுத்துட்டு போவார் ராகு பகவான். நிஜத்துக்கும் கற்பனைக்கும் ஒரு விதமான மாயை, ஒரு குழப்பங்கள் மாதிரி வர வாய்ப்பு இருக்குது. கற்பனை தான் ரொம்ப நல்லாயிருக்கும், ரியாலிட்டி ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இருந்தாலும் ஆழமான சிந்தனை இருக்கும், நிறைய யோசிப்பீங்க, மனித நேயம் இருக்கும், முன்னேற்றம் இருக்கும். போன மாதத்தோட பார்க்குறப்ப இந்த மாதம் கொஞ்சம் பரவாயில்லன்னு தான் நான் சொல்லுவேன். பேச்சில் வந்து கட்டுப்பாடு இருக்கணும், செருக்கு இல்லாத நிலையில் இருக்கணும். சில நேரம் உங்கள் வாக்கு ரொம்ப கவனிக்கணும். வாக்குஸ்தானத்தில் சனி பகவான் இருப்பதால் பேச்சை கம்மி பண்ணுறது ரொம்ப நல்லது. பேச்சால் வந்து விரயம், நஷ்டம் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு தெரியுது. குடும்ப பொறுப்புகள் அதிகமாகும். முடிஞ்ச அளவுக்கு பேசாமல் அமைதி காப்பது நல்லது. அம்மாவோட உடல் உடல்நல இந்த மாதம் மாற்றம் இருக்கும், நல்ல முன்னேற்றம் இருக்கும். இருந்தாலும் அவங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பெரிய புகழ், பதவி, ஆதரவு எல்லாமே கிடைக்கும். குறிப்பாக அரசு வேலையில் இருக்கிறவங்க, ஐடி, சட்டம், பேச்சு திறமை சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு ஜெயிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பெரிய லாபங்கள் கிடைக்கும். வலுவான நெட்வொர்க்கிங், உங்களுடைய நண்பர்கள் வட்டம் பெருசாகும். தனியாக தொழில் பண்ணுறவங்களுக்கும் பெரிய லாபங்கள் இருக்கும். வேலை தேடுறவங்களுக்கும் வேலை கிடைக்கலாம். நண்பர்கள் வாயிலாக நிச்சயமாக கிடைக்கும். கல்வியில் மேன்மை நல்லாயிருக்கும். மாணவர்களுக்கும் நல்லா இருக்குது. மாணவிகளுக்கும் போட்டித் தேர்வில் வந்து ஜெயிக்கலாம். வெளிநாட்டில் கல்வி கற்றுக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணலாம். மன அழுத்தம் பொதுவாக ஏற்படுறதுக்கு வாய்ப்பு தெரியுது. அப்புறம் பல், தொண்டை சம்மந்தமான பிரச்சனைகள் ஏற்படலாம். வயிறு, அப்புறம் அடிவயிறு சம்மந்தப்பட்ட பகுதிகளில் பிரச்சனை வர வாய்ப்பு தெரியுது. உடல்நலனில் கவனம் தேவை. சிக்கல் அதிகமாக எதில் தெரியுதுன்னா திருமண வாழ்க்கையில் தான். திருமணத்துக்காக நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருமணமாகி இருந்தால் கணவன் மனைவிக்குள்ளார ஒரு இடைவெளி இருக்க வாய்ப்பு உண்டு. வேலையை பிரிவும் இருக்க வாய்ப்பு இருக்குது. தற்காலிகமாகவோ வேலை காரணமாகவோ இல்லை வேறு ஏதோ ஒரு காரணங்களால் பிரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு தெரியுது. இதுக்காக கவலைப்பட வேணாம். கருட கவசம்னு ஒன்று இருக்குது. நான் நிறைய பரிகாரங்கள் சொல்லியிருக்கேன். சக்தி வாய்ந்த பரிகாரங்கள்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது. அதில் போய் உங்களால் என்னென்னலாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்யுங்க. நன்மை உண்டாகும். நன்றி.